விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள இருக்கன்குடியில் மாரியம்மன் கோவில் பிரசித்தி பெற்ற கோவிலாகும். இக்கோவிலில் உள்ள உண்டியல்களை இருக்கன்குடி திருக்கோவில் பரம்பரை அறங்காவலர் குழு தலைவர் ராமமூர்த்தி பூசாரி மற்றும் உதவி ஆணையர் செயல் அலுவலர் இளங்கோவன் மற்றும் பரம்பரை அறங்காவலர்கள் ஆகியோர் முன்னிலையில் திறக்கப்பட்டது. மேலும் இதில் ரூபாய் எழுபது லட்சத்து பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு ரொக்கமும் நூற்று அறுபத்தி நான்கு கிராம் பொன் இனங்களும் எட்நூற்று நாற்பத்தைந்து கிராம் வெள்ளி இனங்களும் கிடைக்கப்பெற்றது. மேலும் திருக்கோவில் பரம்பரை அறங்காவலர் குழு தலைவர் ராமமூர்த்தி பூசாரி, உதவி ஆணையர் செயல் அலுவலர் இளங்கோவன், பரம்பரை அறங்காவலர்கள், விருதுநகர் சரக ஆய்வாளர் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் ஆகியோரும் கலந்து கொண்டனர். மேலும் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணியில் ஏராளமான பெண் பக்தர்கள் மற்றும் கோவில் ஊழியர்கள் ஈடுபட்டிருந்தனர்.